வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சகல மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் கொழும்புக்கு அழைப்பு. இணைய விசா முறைமையை மாற்றி அமைக்கும் அமைச்சரவை தீர்மானத்துக்கு இடைக்கால தடை. இன்ஸ்டாகிராமுக்கு தடை. எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் எட்டாவது இடத்தை பிடித்தார் தர்ஷி. காசாவில் போர் நிறுத்துவதற்கு சாத்தியமில்லை, ஜோ பைடன். இனி விரிவான செய்திகள். சகல மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களும் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளை அவர்களுக்கு வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சகல அமைச்சுகளின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. சுதந்திரமானதும் நீதியும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவது குறித்து அமைச்சுகளின் செயலாளர்களுக்கு தெளிவுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்தார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு அரச சொத்துக்கள் தொடர்பான பிரிவுக்கோ பொறுப்பான சிரேஷ்ட அதிகாரிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்றைய தினம் வரையில் பதினாலு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளிலிருந்து எட்டு வேட்பாளர்களும் சுயாதீனமாக போட்டியிட உள்ள ஐந்து வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இணைய விசா இலத்திரனியல் பயண அத்தாட்சிப்படுத்தும் நடவடிக்கைகள் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கும் வழங்கும் அமைச்சரவை தீர்மானத்தை அமுலாக்க உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. தற்போதுள்ள இணைய விசா முறையை மாற்றி இலத்திரனியல் பயண அத்தாட்சிப்படுத்தும் நடவடிக்கையை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. குறித்த அமைச்சரவை தீர்மானத்தை அமுல்படுத்தவே உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்துள்ளது. சமூக ஊடக செயலியான இன்ஸ்டாகிராமை மத்திய கிழக்கு நாடான துருக்கி தடை செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகின்றன. துருக்கி அரசாங்கம் இன்ஸ்டாகிராமை முடக்கியுள்ளதாகவும் ஆனால் இந்த தடை குறித்து அரசு எந்த விளக்கமும் அளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் துருக்கியில் இன்ஸ்டாகிராமிற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை காரணமாக ஐந்து கோடி பயனாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மொத்த மக்கள் தொகை சுமார் எட்டு தசம் ஐந்து கோடி. அத்தகைய சூழ்நிலையில் துருக்கி மக்கள் தொகை பெரும் பகுதியினர் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கமாஸின் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதனால் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு சாத்தியமில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஈரானில் கமாஸின் தலைவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் அச்சுறுத்தல்கள் உருவாகியுள்ளதுடன் பரந்த அளவில் மத்திய கிழக்கில் போர் விரிவடை விரிவடைவதற்கான அபாயம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்மாயில் கனியே கொல் கொலை செய்யப்பட்டதன் காரணமாக போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதா என ஊடகவியலாளர்கள் வினாவியதற்கு பதிலளிக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் இந்த விடயம் குறித்து தாம் கலந்துரையாடியதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் முற்றுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தாக்குதல்கள் நீடிக்கலாம் என்று அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனி விளையாட்டு செய்திகள். பாரிஸில் இடம்பெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் நேற்று இடம்பெற்ற மகளிருக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கையை சேர்ந்த தருசி கருணாரத்ன எட்டாவது இடத்தை பிடித்தார். அவர் போட்டி தூரத்தை இரண்டு நிமிடங்களும் ஏழு செகண்ட்களிலும் நிறைவு செய்துள்ளார். எவ்வாறாயினும் ஒலிம்பிக்கில் பின்பற்றப்படும் ரிபேரேஜ் முறைமைக்கு அமைய தருசி கருணாரத்னவுக்கு மற்றுமொரு சந்தர்ப்பம் வழங்கப்படும். இதன்படி அவர் இன்று பிற்பகல் இரண்டு நாற்பது அளவில் இடம்பெற்றுள்ள மற்றுமொரு போட்டியில் பங்கேற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.